கவுண்டர் எஃப்ஐஆரோட நோக்கம் அதாங்க.
ம், ம்.
ஒரு கிரைம் நடந்துருச்சுங்க, ஒரு தரப்பு ஒரு எஃப்ஐஆர் போடுது, இல்ல இன்னொரு தரப்பு இல்லைங்க அவங்க வந்து வேணுக்குன்னே வந்து எங்களை அருவாளால வெட்டினாங்கன்னு போடுவாங்க.
ம். ஊசி குத்துனாங்கன்னு போ
போட்டா ஏதோ ஒண்ணுங்க. அப்ப நீங்க வந்து சொன்னீங்கல்ல, மயக்க மருந்து ஸ்ப்ரே அடிச்சீங்க, கத்தியால கீறினீங்க, இதெல்லாம் நீங்க எதுல சொல்றீங்கன்னா வெறும் ஸ்டேட்மெண்டா சொல்றீங்க.
சம்திங். ம். ம்.
ஆனா எஃப்ஐஆரா நீங்க போட்டிருந்தீங்கன்னு வைங்க, அப்படின்னா அதை விசாரிக்க வேண்டிய கட்டாயத்துல சிபிஐ இருக்கும். தியரி வந்து கிரிமினல் கான்ஸ்பிரசி, இவ்வளவுத்துக்கும் காரணம் கிரிமினல் சதி. ஆனா தியரி என்ன, இன்னொரு மாற்று தியரி என்னன்னா நெக்லிஜென்ஸ், கவனக்குறைவு. நீங்க நடத்தினது சரியில்லைங்க. நீங்க ஏன் வந்து ப பன்னெண்டு மணிக்கு வரதா சொல்லிட்டு லேட்டா வந்தீங்க, ஏன் வந்து லைட்டை போட்டு போட்டு அணைச்சிங்க, இவ்வளவு சம்பவம் நடக்கும்போது நீங்க சும்மா தானே இருந்தீங்க, மேல இருந்து பார்த்துட்டு தானே இருந்தீங்க, ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ் எப்போ வந்தது, இது எல்லாமே நெக்லிஜென்ஸ்ல போய் மாட்டோம். இப்ப சார்ஜ் ஷீட் போடும்போது நம்ம வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கணும். கொடுத்துட்டு ஒரு விட்னஸ் லிஸ்ட் போடணுங்க கடைசியில், லிஸ்ட் ஆஃப் விட்னஸஸ். சார்ஜ் ஷீட்டை கோயினிசன்ஸ் எடுக்கணும், கோர்ட் வந்து அதை எடுத்துக்கணுங்க. சும்மா நீங்க போட்ட உடனே விசாரிக்காது, அது ஆயிரம் கேள்வியை கேட்கும். ஏன்னா பொலிட்டிக்கலி சென்சிட்டிவா மாறிடுச்சு இது. சார்ஜ் ஷீட்டே தப்பு அப்படின்னு கோர்ட்டுக்கு போற உரிமை. நம்ம வந்து சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவராக இருந்தோம்னா பிரச்சனையே கிடையாது. விஜயும் தாங்கி வந்திருக்கணும்ன்ற, அப்படி இல்லைன்னா நீங்க ஏன் அரசியலுக்கு வாரீங்க? இது டஃப் பாத்துங்க, இது அக்னி ஆறு நெருப்பாறு, நீங்க நீந்தணும், சுடுதேன்னா சொல்லக்கூடாது. உங்களுக்கு ஸ்பெஷல் இதெல்லாம் கிடையாது. நீங்க எவ்வளவு பெரிய நடிகரா வேணாலும் இருக்கலாம். இப்பதான் விஜய்க்கு அந்த அனுபவம் உரைக்கும். சிங்கிள் ஜட்ஜி என்ன ஆர்டர் போடுறாருன்னா, படத்துக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து ரிலீஸ் பண்ணியான்றாரு, யூஏ கொடுன்னு.
ம்.
அப்படி சொன்னா அதை அப்படியே விட்டுட்டாங்கன்னா இந்தியா முழுசும் இருக்கிற எத்தனையோ பட பிரச்சனைகள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டை உதாரணமா காட்டி கேட்பாங்க, ரிலீஃப் கேட்பாங்க. அப்படி விடவே மாட்டாங்க.
ஓ!
இது அவாய்டபுள் ப்ராப்ளங்க. விட்டுருந்தா அது எட்டாம் தேதி சர்டிஃபிகேட் கிடைச்சிருக்கும். அது அவங்களுக்கும் தெரியும்ன்றனா. அப்போ அவங்களுக்கு அரசியல் நோக்கம் இருக்கு. இதுல நமக்கு நல்ல விளம்பரம் இருக்குடா.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், வழக்கறிஞர் முனைவர் Tharasu Shyam sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
நீங்க தொடர்ந்து ஒரு விஷயத்தை முன் வச்சுட்டு வர்றீங்க. தவெக தரப்புல கவுண்டர் எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யல.
போடல
சோ அப்போ அதற்குண்டான சாத்தியங்கள் இல்லைன்னு நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வர்றீங்க.
இல்ல, கவுண்டர் எஃப்ஐஆர் போட்டிருந்தா அவங்க வந்து செந்தில் பாலாஜியவோ இல்ல வேற எதையாவது பேரையோ குற்றம் சாட்டப்பட்டவரா அதுல சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
கவுண்டர் எஃப்ஐஆரோட நோக்கம் அதாங்க.
ம், ம்.
ஒரு கிரைம் நடந்துருச்சுங்க, ஒரு தரப்பு ஒரு எஃப்ஐஆர் போடுது, இல்ல இன்னொரு தரப்பு இல்லைங்க அவங்க வந்து வேணுக்குன்னே வந்து எங்களை அருவாளால வெட்டினாங்கன்னு போடுவாங்க.
ம். ஊசி குத்துனாங்கன்னு போ
போட்டா ஏதோ ஒண்ணுங்க. அப்ப நீங்க வந்து சொன்னீங்கல்ல, மயக்க மருந்து ஸ்ப்ரே அடிச்சீங்க, கத்தியால கீறினீங்க, இதெல்லாம் நீங்க எதுல சொல்றீங்கன்னா வெறும் ஸ்டேட்மெண்டா சொல்றீங்க.
சம்திங். ம். ம். ம்.
ஆனா எஃப்ஐஆரா நீங்க போட்டிருந்தீங்கன்னு வைங்க, அப்படின்னா அதை விசாரிக்க வேண்டிய கட்டாயத்துல சிபிஐ இருக்கும். இப்பவும் நீங்க என்ன சொல்ல போறீங்க, சிபிஐ விசாரணையில அதை சொல்லுவீங்க.
அகைன் அது வந்து எப்படி ரெக்கார்டா மாறும்? சிபிஐ விசாரணையில் இருக்கும்போது அவங்க அப்படியே சார்ஜ் ஷீட்ல கொண்டு போய் சொல்லுவாங்க, அவ்வளவுதான். ஆளு இன்னாரு அப்படின்னு சொல்லணும்ல.
ஓகே.
அப்ப அந்த இன்னாரு நீங்க மெயினா சொன்னது என்னங்க? நாங்க பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட ஆரம்பிச்சோம், அப்பதாங்க நடந்தது.
ம்.
செந்தில் பாலாஜி தான் இதுக்கெல்லாம் காரணம், அதானே சொன்னீங்க. அப்படின்னா தியரி வந்து கிரிமினல் கான்ஸ்பிரசி, இவ்வளவுத்துக்கும் காரணம் கிரிமினல் சதி. ஆனா தியரி என்ன, இன்னொரு மாற்று தியரி என்னன்னா நெக்லிஜென்ஸ், கவனக்குறைவு. நீங்க நடத்தினது சரியில்லைங்க. நீங்க ஏன் வந்து ப பன்னெண்டு மணிக்கு வரதா சொல்லிட்டு லேட்டா வந்தீங்க? ஏன் வந்து லைட்டை போட்டு போட்டு அணைச்சிங்க? இவ்வளவு சம்பவம் நடக்கும்போது நீங்க சும்மா தானே இருந்தீங்க, மேல இருந்து பார்த்துட்டு தானே இருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ் எப்போ வந்தது? இது எல்லாமே நெக்லிஜென்ஸ்ல போய் மாட்டோம். போலீஸ் தரப்புல நீங்க நெக்லிஜென்ஸ் சொல்லலாம், இவ்வளவு கூட்டம் கூடும்போது நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, தடுத்துருக்கலாமே, அது வேறங்க.
ம்.
பொலிட்டிக்கல் சைட்ல எப்படி நெக்லிஜென்ஸ் சொல்வீங்கன்னு நான் கேட்கிறேன்.
ம்.
சிம்பிளிங்க, திமுகவோட நெக்லிஜென்ஸா தாவேக்காவோட நெக்லிஜென்ஸா?
ம். ஆ நிச்சயமா தவேகாவுடைய அ
திமுக ஆளுங்கட்சி, ரைட்டுங்களா? அப்படின்னா ஆளுங்கட்சியோட அதிகாரிகள் அதிகாரிகளை கீழ்மட்டம்லாம் விசாரிச்சாச்சு, மேல்மட்டத்தையும் வந்து டெல்லிக்கு வரவழைச்சு விசாரிச்சாச்சு.
ம்.
அப்போ அதிகாரிகளோட நெக்லிஜென்ஸ்னா இப்போ மேல்மட்டம் கலெக்டர், அப்புறம் ஏடிஜிபி இல்லை டிஜிபி, அப்புறம் எஸ்பி, இவங்களை நீங்க நெக்லிஜென்ஸ்குள்ள கொண்டு வர முடியாது. ஏன்னா அவங்க வெறும் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுக்க முடியும். அப்போ நெக்லிஜென்ஸுக்குள்ள கொண்டு வர போறது என்னன்னா லோக்கலா இருக்கிற போலீஸ் தான் நீங்க நெக்லிஜென்ஸுக்குள்ள கொண்டு வர முடியும். இதை தாண்டி வந்து நீங்க வேற குற்றச்சாட்டு வைக்கணும்னா அந்த விசாரணை வளையம் அதுக்குள்ள இருக்கணும். விசாரணை வரம்பு, வளையம்னு கூட சொல்லக்கூடாது, விசாரணை வரம்பு வந்து அதுக்குள்ள இருக்கணும்.
ம்.
எங்க இருக்கு?
சோ அப்ப இனி இந்த மூவிங் ஃபார்வர்ட் இந்த கான்ஸ்பிரசி தியரி என்கிற அந்த கோட்பாடு வந்து இனி எடுபடாது. இது இனி நீர்த்து போக செய்திடும் அப்படின்ற மாரி சொல்ல வரீங்களா சார்?
அப்படிதாங்க. ஏன்னா இப்ப சார்ஜ் ஷீட் போடும்போது நம்ம வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கணும். கொடுத்துட்டு ஒரு விட்னஸ் லிஸ்ட் போடணுங்க கடைசியில், லிஸ்ட் ஆஃப் விட்னஸஸ். ஃபர்ஸ்ட் யாருன்னா ஐஓ தான் ஃபர்ஸ்ட், அவர் தான் முதல்ல சொல்லுவார். சார்ஜ் ஷீட்டை கோயினிசன்ஸ் எடுக்கணும், கோர்ட் வந்து அதை எடுத்துக்கணுங்க. சும்மா நீங்க போட்ட உடனே விசாரிக்காது, அது ஆயிரம் கேள்வியை கேட்கும். ஏன்னா பொலிட்டிக்கலி சென்சிட்டிவா மாறிடுச்சு இது. மற்றதுன்னா டக்கு டக்குன்னு எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இதை வந்து அவங்க விசாரிச்சு அப்புறம் கோயினிசன்ஸ் எடுத்த பிறகு அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னா சார்ஜ் ஷீட்டே தப்பு அப்படின்னு கோர்ட்டுக்கு போற உரிமை, குவாஷிங் the charge sheet. அதுல ஆயிரத்தெட்டு கோளாறு சொல்லுவாங்க. இவ்வளோத்தையும் தாண்டி நீங்க விட்னஸ் லிஸ்ட் போடும்போது விட்னஸ் லிஸ்ட்ல விஜய் வருவாரான்னு தெரியாது, செந்தில் பாலாஜி வருவாரான்னு தெரியாது. ஏன்னா சம்பவ இடத்துல அவர் இருந்திருக்கணும்லங்க, கண்ணால பார்த்துருக்கணும்ல.
ம். ம்.
அப்ப அதிகபட்சமா கண்ணால பார்த்த கொஞ்சம் பேரு, இல்ல அந்த விஜய் பேச்சை கேட்க வந்தவங்க, போலீஸு, விஜயோட வாகனம் ஓட்டி, இல்ல அவர் அவர் கீழே பணியாற்றினவங்க, பாடி கார்ட்ஸு, இவங்க தான் போட முடியும். எங்க எங்க இதுல வந்துங்க அப்படி இருந்த ஒரு நேபாளி வாட்ச்மேன்ங்க, அவன் நேபாளத்துக்கே போயிட்டான்.
ம்.
இவங்க விசாரிச்ச விசாரணை சுண்ணாவாயிருச்சுங்க. அவன் வந்து அவ நம்ம ஏஜென்சி மூலமா வாங்குவோம் இல்லைங்களா? சரி, முதல்ல நான் வந்து பாப்புராஜ்னு ஒருத்தரை வச்சிருந்தாங்க. அவர் நம்ம ஊருக்காரர், அருப்புக்கோட்டை பக்கம்.
ஒரு நாள் வரவே இல்லை அவர். ஒரு நாள் வரல, ரெண்டு நாள் வரல, மூணு நாள் வரல. சம்பவத்துக்கு முந்தி என்னன்னு கேட்டால் ஒரு ஆறு மாதம் கழிச்சு வந்தார். என்னங்கன்னு கேட்டால், இல்லைங்க நம்ம ஆஃபீஸில் இவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள்லாம் இருக்குது, அதனால அண்ணன் பிரபாகரனை பார்த்து ஒரு துப்பாக்கி வாங்கிட்டு வரலான்னு நினச்சி நான் வந்து போட்டை பிடிச்சி போயிட்டாங்கன்னாரு. யார் யா உன்னை அதெல்லாம் செய்ய சொன்னா அப்படின்னா, இல்லை எனக்கு அப்படி ஆகி போச்சுங்க, திடீர்னு உணர்ச்சி ஆகி போச்சு. இப்போ உண்மைங்க சொல்றேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூத் சொல்றேன்.
ஓ!
போட்டை பிடிச்சி போயிட்டேன். இந்த ஆள் வரு திருப்பி வந்து என்னை பார்க்க வர்றாரு பார்த்தீங்களா, கையில வந்து அந்த டீ பாக்கெட்டு, அப்புறம் ஒரு சோப்புங்க, அது ரொம்ப ஃபேமஸ் சோப்பு, ஸ்ரீலங்கன் சோப்பு,
Ilangai Ilangai. Okay, okay.
அதெல்லாம் வாங்கிட்டு வர்றாரு. இல்லை எங்க வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டா, நான் போனேன் அப்புறம் என்ன இல்லை போன இடத்துல வந்து போட்டு நடுக்கடல நின்று போச்சு, ரிப்பேரு, இலங்கை நேவி வந்து எங்களை பிடிச்சிட்டு போயிடுச்சு, ஆறு மாசமோ நாலு மாசமோ தண்டனை, அதை அனுபவிச்சுட்டு ஃப்ளைட் ஏற்றி விட்டாங்க.
ஓ!
வரும்போது சாருக்கு கொடுப்போம்னு சொல்லி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் பாவி உங்களுக்கு யார் யார் அதெல்லாம் செய்ய சொன்னா அப்படின்னு அப்புறம் நம்ம காவல்துறை நண்பர்கள்ட்ட கேட்டேன், ஏங்க நீங்க மேன் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கல. இதே தான் அவங்க சொன்னாங்க, நீங்க ஒண்ணுமே கொடுக்கல.
ம்ஹ்ம்.
அவன் அவன் என்னங்க, அவர் ஒரு ஏஜென்சில வந்தாரு, அப்படியே எங்களையே இருந்துட்டாரு, வரல, திடீர்னு வேலைக்கு வரல. வேலைக்கு வராதவங்கன்னு நம்மகிட்ட எத்தனையோ பேர் இருப்பாங்கல்ல, நம்ம மேன் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்டா கொடுப்போம்.
ம்.
காவல்துறை நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மேன் மிஸ்ஸிங் கொடுக்கல, நாளைக்கு உங்க ஆஃபீஸ்ல ஏதாவது பிரச்சனை வந்தா இதெல்லாம் சந்தேகத்துக்கிடமானதா மாறிடும். நாங்க சரி, நம்ம வந்து ஒரு பப்ளிக் இதுல இருக்கோம், சாதாரண ஆபீஸ்னா வராதுங்க. நீ ஜேர்னலிஸ்ட், நீங்க சினிமா நடிகர், அரசியல் கட்சியின் தலைவர், அப்போ நீங்க சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவரா இருக்கணும். எல்லாருக்கும் உள்ளதுதான் எனக்குன்னு உங்களுக்கு சொல்ற உரிமை கிடையாது. அப்புறம் என்னங்க பண்றதுன்னு சொல்லி மேன் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் பழைய டேட்டு போட்டு கொடுத்து, அப்புறம் இந்த தம்பிக்கு பணம் கொடுத்து நீ வராதப்பா இனிமேலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேபாளி ஏஜென்சில இருந்து நேபாளி கூர்கா, எங்க வீட்டுக்கு ரெண்டு பேர், ஆபீஸ்க்கு ரெண்டு பேர். இந்த சிபிஐ டார்ச்சர் தாங்காம நாலு பேரும் வேலையை விட்டு போயிட்டாங்க. இவன் என்ன கேட்கறான் நம்மகிட்ட, அவன் எங்க போனான் அவன் அட்ரஸை கொடுன்றான். பெரிய செல்போன் வசதி தான் இல்லாத அந்த காலகட்டங்க. என்கிட்ட எங்க அட்ரஸ் இருக்கு? சரி, இந்த ஏஜென்சி தான் அனுப்புனாங்க. அது ஏஜென்சி போய் பார்த்தா மூடி இருக்கு. அத்தனை வருஷம் கழிச்சு அவன் ஏஜென்சி எப்படிங்க நடத்திட்டு இருக்க போறான்? அதுக்கு சமாதானம் சொல்றதே பெரிய விஷயமா போயிருச்சு. என்னன்னா இப்படிதான் கேட்பாங்க, போலீஸ் விசாரணை சிபிஐ விசாரணைன்னா இப்படிதான் இருக்கும். இப்போ இதை நீந்தி வரும்போது நம்ம வந்து சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவராக இருந்தோம்னா பிரச்சனையே கிடையாது. இவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கி தான் வந்திருக்கேன். விஜயும் தாங்கி வந்திருக்கணும்ன்ற. அப்படி இல்லைன்னா நீங்க ஏன் அரசியலுக்கு வாரீங்க? இது டஃப் பாத்துங்க.
இது அக்னி ஆறு, நெருப்பாறு, நீங்க நீந்தணும், சுடுதேன்லாம் சொல்லக்கூடாது. உங்களுக்கு ஸ்பெஷல் இதெல்லாம் கிடையாது. நீங்க எவ்வளவு பெரிய நடிகராக வேணாலும் இருக்கலாம். இப்பதான் விஜய்க்கு அந்த அனுபவம் உரைக்கும். உரைக்கும் போது அவரு படுத்துக்குவாரு, இல்ல எந்திரிச்சு நிற்பாரு. இதை நம்ம இனிமேல் போக போக பார்க்கணும்.
அவர் எப்படி அந்த படிப்பினை எடுத்துக்கொள்ள போகிறார் என்பது சம்பந்தமாக சொல்லியிருக்கீங்க சார். இ- இறுதியான ஒரே ஒரு விவகாரமாக ஜனநாயகன் படம் அதற்கு உண்டான அந்த மேல்முறையீடு சென்றிருக்காங்க. இவங்க கீழமை நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் இருபத்தி ஓராம் தேதி அந்த வழக்கை ஒத்தி வைத்திருக்கிறார். அ உச்சநீதிமன்றத்தில் கேவியட் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறது சென்சார் போர்டு. அ இவ பதினைந்தாம் தேதி வரக்கூடிய பதினைந்தாம் தேதி விசாரணைக்கு வர இருப்பதாக நம்ம இப்ப தகவல்கள்லாம் அண்மையா பார்த்திருக்கிறோம். எப்படி போகும்? ஜனநாயகனுக்கும் ஒரு நெருக்கடி வந்திருக்கிறது. ஐநூறு கோடி இன்வெஸ்ட்மெண்ட், அதை தான் அவங்க ரொம்ப பிரதானப்படுத்துறாங்க. இது என்ன ஆகும் சார்?
இதெல்லாம் தானா தேடிக்கிட்ட துன்பம் தாங்க. சரி, நம்ம சிபிஐ விசாரணையில் மட்டும் நான் சிக்கி சின்ன பண்ணமால ரெண்டு படம் வேற எடுத்திருக்காங்க எண்பதுகளில். இதே பிரச்சனை தாங்க. முதல் படம் சிக்கி சின்ன பண்ண மாதிரி ஏ சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து அதை தூர்தர்ஷனுக்கு விற்க முடியாம நஷ்டப்பட்டாங்க. ரெண்டாவது படம் அது ரிவைசிங் கமிட்டிக்கு போச்சு. இதே மாதிரி தான் கட்டு. அதாவது சென்சாருக்கு நம்ம அனுப்பும்போது இசிஆர்சி மும்பையில் இருக்கிற ஸ்பெஷல் கமிட்டியில் அப்பீலு, இதை தாண்டி எல்லாம் இதே கிடையாதுங்க, வாய்ப்பே கிடையாது. இவங்களுக்கு ஈசியில் கட்டு கொடுத்தாச்சு, கட்டை இவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க, யூஏ கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. திடீர்னு ஈசி ஒரு மெம்பர் புகார் அனுப்புறாரு. அது அவரோட உரிமை தான், நீங்கள் ஒன்றும் தடுக்கவே முடியாது. ஏன் என்னோட ஈசி கேஸில் என்னாச்சுன்னா, ஒரு லேடி மெம்பருங்க, அவங்க பிராமின் கம்யூனிட்டி. நான் காதல பூ நாடகம் பார்த்தேன், அதுல எல்லாம் அவ வந்து எந்த விதமான ஆடல் காட்சியும் வைக்கலையே, நீங்க ஏன் வச்சேன்னாங்க. இதுக்கு பதில் இருக்கா?
<laughs>
நாடகத்துல ஆடல் காட்சி இல்லை, நீங்க ஏன் படத்துல வச்சிருக்கீங்க?
ம்.
அந்த படம் எப்படின்னா சிவன், அப்புறம் வந்து பா இது சித்திரகுப்தன் இதெல்லாம் வரும். சித்திரகுப்தன் யாருன்னா நம்ம வெண்ணிறாடை மூர்த்தி, தொண்ணூறு வயசு இப்போ. ஆனந்த விகடன்ல அவர் பேட்டியை படிக்கும்போது எனக்கு பழைய நினைவுகள்லாம் வந்துச்சு. அது என்ன நீங்க சிவா, லார்ட் சிவா, சித்திரகுப்தா இவங்களையெல்லாம் போய் வச்சிருக்கீங்களா, அதெல்லாம் கட் பண்ணுங்க,
ம்ஹ்ம்.
படமே கட்டு. அப்போ அந்த வசனத்தை மியூட் பண்ணுங்க, அதாவது பேசாத வசனமா மாத்துங்க. அப்படின்னா நான் பேசா படமா தான் வெளியிடணும், சைலண்ட் பிக்சர் யுகத்துக்கு போகணும். இதெல்லாம் நீங்க என்ன ஆர்கியூ பண்ணாலும் அங்கே ஈடுபடாது. சரி, நாங்கள் ரிவைசிங் கமிட்டிக்கு போய்க்கிறோம்னு நாங்களே ஆஃபர் கொடுத்து ரிவைசிங் கமிட்டி போயிட்டோம். ரிவைசிங் கமிட்டியில் கொஞ்சம் ஓரளவுக்கு இவங்க வரமாட்டாங்க. ரிவைசிங் கமிட்டியில் இது சேம் குரூப் உட்காராது, ஈசி கமிட்டியே ரிவைசிங் உட்காராது. அவங்க கொஞ்சம் கட்டுகள் கொடுத்தாங்க, படத்தை வந்து ரிலீஸ் பண்ணோம். ஜனநாயகன் ரிவைசிங் கமிட்டிக்கு போயிருக்கு அஞ்சாம் தேதி என்னமோ, ஆறு ஏழுல வந்து கண்டிப்பாக அவங்க ரிவைசிங் கமிட்டியில் கொடுத்துருப்பாங்க. பராசக்தி பத்தாம் தேதி ரிலீஸு, ஒன்பதாம் தேதி தான் சர்டிஃபிகேட் வந்துச்சு.
ம்.
நாங்களும் பதினேழோ என்னமோ டேட்டுங்க, பதினாறாம் தேதி தான் எங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்துச்சு கையில்.
அப்போ இவங்க கொஞ்சம் பொறுமை காத்து கோர்ட்டுக்கு போகாம இருந்திருந்தாங்கன்னா படம் ரிலீஸ் ஆயிருக்கும்.
ஓ!
இவங்க கோர்ட்டுக்கு போனாங்க. இந்த கஷ்டமெல்லாம் தெரியாது கிடையாதே சினிமா உலகங்கிறதா என்னோட சந்தேகம். இது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து பார்த்தது. இதே மாதிரி எத்தனை பேர் பார்த்து எவ்வளவு பெரிய அனுபவஸ்தாலி, அனுபவ அனுபவம் நிறைந்தவர்கள், சென்சார் ப்ராப்ளம் பார்த்தவர்கள் சினிமா உலகில் இருப்பாங்கல்ல. அவங்க ஒரு அட்வைஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, இது வேணாங்க, கோர்ட்டுக்கெல்லாம் போகாதீங்க, வேலைக்கு ஆகாது, இப்படியே விட்டீங்கன்னா ரிவைசிங் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும், கொஞ்சம் கட்ஸ் இருக்கும், அவ்வளவுதான்.
Just one one or two days maybe ஆகலாம். ம்.
ஒண்ணுமே ஆகாதுங்க. ஒன்பதாம் தேதி ரிலீஸுக்கு எட்டாம் தேதி கிடைச்சிருக்கும்.
ஓகே.
அப்போ இவங்களுக்கு நோக்கம் இருக்கும்னு எனக்கு சந்தேகம்.
ம்.
இதுல விளம்பரம் இருக்கு.
Okay, okay.
சரி, இந்த படம் வந்துங்க எப்பவுமோ முடிஞ்சு போச்சு.
பட் ஆனா இதுல இந்த வழக்கு ஹியரிங்ல கூட சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள் கூட ஆன்லைன் வாயிலாக வந்து ஆஜராகி அவர் வாதிட்டார் என்றெல்லாம் கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதற்கு தடைபட
அப்படிதான். <laughs> ஏன் தெரியுமா? சிங்கிள் ஜட்ஜி என்ன ஆர்டர் போடுறாருன்னா, படத்துக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து ரிலீஸ் பண்ணியான்றாரு, யூஏ கொடுன்னு.
ம்.
அப்படி சொன்னா அதை அப்படியே விட்டுட்டாங்கன்னா இந்தியா முழுசும் இருக்கிற எத்தனையோ பட பிரச்சனைகள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டை உதாரணமாக காட்டி கேட்பாங்க, ரிலீஃப் கேட்பாங்க. அப்படி விடவே மாட்டாங்க.
ஓ! Okay, okay.
அப்போ நேச்சுரலா சாலிசிட்டர் ஜெனரல் அவர் வீடியோ கான்ஃபரன்ஸ்ல வராரு. இதா இது அவாய்டபிள் ப்ராப்ளங்க. விட்டுருந்தா அது எட்டாம் தேதி சர்டிஃபிகேட் கிடைச்சிருக்கும். அது அவங்களுக்கும் தெரியும்ன்றா. அவங்களுக்கு ஒன்றும் தெரியாததெல்லாம் நம்ம சஜஸ்ட் பண்ணல, அவங்களுக்கு தெரியும். அப்ப ஏன்? அப்ப அவங்களுக்கு அரசியல் நோக்கம் இருக்கு. இதுல நமக்கு நல்ல விளம்பரம் இருக்குடா, கட்சிக்கு விளம்பரம் இருக்கு.
சோ அப்ப ரெண்டு இதுல அரசியல்லயும் ஒரு இது இருக்கு.
ஆ.
சினிமாவிலேயும் ஐநூறு கோடி இருந்தது இன்வெஸ்ட் பண்றோம்.
ரெண்டும் ஐநூறு ஏங்க சரி, ஐநூறு கோடி படம் வந்து முடிஞ்சு பல மாதங்கள் ஆன பிறகு கரூர் இன்சிடென்ட், கரூர் இன்சிடென்ட்டை சேர்த்து ரீஷூட் பண்ணியிருக்காங்க.
ஆயிரத்து ஐநூறு ரெண்டாயிரம்.
அப்படின்னா சினிமா வட்டி எவ்வளோங்க? மினிமம் ஃபைவ் பர்சன்ட். ஃபைவ் பர்சன்ட்னா அறுபது பர்சன்ட் வருங்க. அஞ்சு வட்டிம்பாங்க, அறுபது பர்சன்ட் வரும். சரி, உங்க பெரிய கம்பெனி கொஞ்சம் குறையா கூட இருக்கலாம். Every every single rupee every single day wait பண்ண வெயிட் பண்ண வட்டி ஏறத்தான் செய்யும். சினிமாலாம் வந்து கடன் வாங்கி கல்யாணம் பண்ற கதை, சொந்த காசெல்லாம் போட்டு யாரும் பண்றது இல்லை. இந்த இந்த ப்ரொடியூசரே வந்து லைன் ப்ரொடியூசராக தான் இருப்பாரு. இதுல விஜய்க்கும் பங்கு இருக்கும். விஜய் இல்லை, எல்லா பெரிய நடிகர்கள் படமும் அப்படிதாங்க, பெரிய பேனரை தவிர. அப்ப மிக இயல்பாக ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ன்னு சொல்லப்பட்டாலும் அதன் பின்னணியிலும் அரசியல் இருக்கிறது.
ஓகே.
லேட்டானா நல்லது, நமக்கு வந்து ரிலீஃப் வந்து எங்கேயாவது கிடைச்சிடணும்னு அவங்க எதிர்பார்த்திருப்பாங்க. எந்த இடத்த அவங்க மிஸ் பண்ணாங்கன்னா, தணிக்கை வாரியம் மேல்முறையீடு போகும், மேட்ரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும், மேல்முறையீட்டில் ரிலீஃப் கிடைக்கும்னு கூட எதிர்பார்த்திருப்பாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும், பொங்கல் ஹாலிடேஸ் வந்துடும். அப்ப நம்ம ஒரு பஸ்ஸை மிஸ் பண்றோம். அதாவது ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்குமான ஒரு பெரிய விடுமுறை காலத்தை படம் மிஸ் பண்ணுது.
அதுக்கு பிறகு பிப்ரவரிலாம் வரும்போது விஜயோட ஃபேன்ங்கிறவங்க ஸ்கூல்ல இருக்கிற குழந்தைங்களோ இல்லை காலேஜில் இருக்கிற யங்ஸ்டர்ஸோ அவங்களுக்கு தியேட்டருக்கு போய் படம் பார்க்கும்போது விடுமுறை காலத்தில் பார்ப்பது எளிதாகவும் கல்லூரி பள்ளி திறந்த பிறகு பார்ப்பது கடினமாகவும் இருக்கும் இல்லையா?
நிச்சயமா.
அந்த கால்குலேஷன்ல மிஸ் ஓன்னு எனக்கு ஒரு சந்தேகம்.
நிச்சயமா சார். அ இந்த கரூர் கூட்ட நெரிசல் மரணம் சம்பந்தமான அந்த நேற்றைய தினம் நடந்த சிபிஐ விசாரணை மற்றும் தங் உங்களுக்கு நடந்த அந்த விசாரணை, சிபிஐ விசாரணை, நீங்கள் எப்படியெல்லாம் விசாரிக்கப்பட்டீர்கள்? எப்படி அந்த விசாரணைகள் இருக்கும் என்று உங்களுடைய உணர்வுபூர்வமான கருத்தையும், அதேபோல ஜனநாயகன் படத்தில் இருக்கக்கூடிய அந்த சிக்கல்கள் சம்பந்தமாகவும் ரொம்ப டீட்டெயில்டா உங்களுடைய அனாலிசிஸ எங்க நேயர்களுக்கு தெளிவா பகிர்ந்தீங்க சார். மிகுந்த நன்றி.